நான் வழக்கமாக கொண்டாடக்கூடிய ஆஹ் திருவிழாக்களை கூட நான் தவிர்த்து புது ஆடைகள் எல்லாம் அணிவது இல்லை. ஈழ பேரழிவு ஏதோ ஒரு ஒரு விளம்பரத்திற்கான ஒரு உத்தி, ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இல்லை. அந்த பேரழிவை கண் முன்னால நம்ம பார்த்தோம். கையறு நிலையில நம்ம கண்ணு கட்டிய தூரத்துல நம்முடைய சமூகம், நம்முடைய இனம் அங்கே அழிஞ்சிச்சு. நான் பார்த்திருக்கேன், நீங்க இந்த தமிழினி அப்படிங்கிற அந்த ஈழ விடுதலையில் பெரும்பங்காற்றிய அந்த பெண் போராளியினுடைய ஆஹ் ஒரு கூர்வாளின் நிழலில் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆஹ் அந்த புத்தகத்துல அந்த தமிழினி அந்த போராளி சொல்லுவாங்க, எழுதுவாங்க. ஆந்திரா அப்படிங்கிற பெண்ணு, அந்த பெண்ணு பேரு ஆந்திரா. இந்த ஆந்திரா பெண்ணு வந்து போர்க்களத்துல போராளியா ஆயுதம் ஏந்தி நிக்கிற ஒரு சூழல். அப்ப இவங்கெல்லாம் அரசியல் பிரிவு அதுக்கு பொறுப்பை ஏற்கக்கூடிய அந்த சூழல்ல எல்லாரையும் அந்த களத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் சந்திச்சுட்டு வரக்கூடியது, மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தமிழினி போன்ற போராளிகள். ஆனா ஆந்திரா ஆயுதம் ஏந்தி களத்துல நிற்கக்கூடிய ஒரு போராளி. அப்ப ஆந்திராவுடைய அந்த சீருடை நைந்து போன ஒரு சீருடை, நைந்து போய் ஒரு பழைய சீருடை. இன்னும் அதுல என்ன இருக்குன்னா, நான் அந்த குறிப்பை படிச்சதை சொல்றேன். அந்த சீருடையில அந்த பின்புறத்துல கிழிஞ்சிருக்கு. அந்த ஜீன்ஸ் போட்டு ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடியதுல பின்புறத்துல கிழிஞ்சு போன ஒரு சூழல். ஆந்திரா அந்த போராளி வந்து தமிழினி கிட்ட சொல்றாங்க, என்னடி ரொம்ப சங்கடமா இருக்கு, கிழிஞ்சு போயிருக்கு பின்னாடி, நீ நீ அடுத்த வாரம் வரையில போயிட்டு வரையில எனக்கு ஒரு சீருடை வாங்கிட்டு வா.
இது தமிழினி இதெல்லாம் சந்திச்சுட்டு போய் வெளியில போய் அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு திரும்பி சீருடையோட ஆந்திராவுக்கு இந்த கிழிஞ்சு போன அந்த சீருடையோட போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய களத்துல ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய ஆந்திராவுக்கு இந்த புது சீருடையை கொடுக்கலாம்ட்டு நாளைக்கு போய் சந்திப்போம் அப்படின்ட்டு சீருடையோட தமிழினி புறப்படக்கூடிய நேரத்துல வானொலியில அறிவிப்பு, ஆந்திரா வீரமரணம் அடைஞ்சிட்டாங்க. இதெல்லாம் பொய் இல்லை, இதெல்லாம் நடந்தது நம்முடைய கண்ணு கட்டிய தூரத்துல நடந்த நடந்த சோகம். இன்னொரு பெண் பெண் போராளி, இந்த பெண் போராளி வந்து கல்லூரியில ரொம்ப அவ்வளவு புத்திசாலி, எல்லா ஆசிரியர்களுக்கும் பிடிக்கும். அவங்களுடைய விருப்பத்துக்கு மாறா தன் சமூகத்தை இனத்தை காப்பாற்றுவதற்காக இயக்கத்துல சேர்றான் சேர்ற அந்த பூநகரி போர், அதுல பாத்தீங்கன்னா களத்துல ஊர்ந்துகிட்டு போறாங்க தமிழினி பக்கத்துல. இதெல்லாம் தமிழினியுடைய கள குறிப்பு, எல்லாம் பொய் இல்லை, கற்பனை இல்லை. அந்த தமிழினியும் அந்த இன்னொரு பெண் போராளியும் அங்க ஊர்ந்துகிட்டே போறாங்க. அது ரெண்டு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மழை பெஞ்சதுனால சேரும் சகதியுமா இருக்கு, ஊர்ந்துகிட்டே போறாங்க ஆயுதத்தோட. எதிரி அங்க சிங்களவன் வந்து மேடு பகுதியில இருக்கிறதுனால ரொம்ப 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 மிகச் சரியாக சுடரா தனக்கு முன்னால இருக்கிற அந்த பெண் போராளிகள்ல காயம்பட்டு வருகிறாங்க. காயம்பட்டு பக்கத்துல ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கையில, நான் ஊர்ந்தே போயிட்டு இருக்கையில ஹக் அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்குது. பக்கத்துல தமிழினி பாக்குற அந்த பெண் போராளி முகம் வந்து அந்த சேருக்குள்ள அப்படியே பதிஞ்சு போச்சு. முகத்தை தூக்கி பாக்குறான் தமிழினி, தூக்கி பாக்குறாங்க, பார்த்தா வாயிலிருந்து ரத்தம் வருது. அதுல அந்த அம்மா குறிப்பிடுறாங்க, அவனுடைய உயிர் சூட்டினுடைய கடைசியை நான் பார்த்தேன் களத்துல. இப்படி அளப்பரிய தியாகத்தால் கட்டமைக்கப்பட்ட விடுதலை போராட்டம் தான் அங்கே நடந்த விடுதலை போராட்டம். அது முப்பது ஆண்டு கால தியாகம், அளப்பரிய தியாகம், துரோகத்தனத்தால் அந்த தியாகமெல்லாம் வீணாகிவிட்டது என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி ஒன்பதில் மிகப்பெரிய ஒரு பேரழிவு அந்த சமூகம், நம்முடைய சமூகம் சந்தித்த பேரழிவு. எனக்கு அதற்கு பிறகு கொண்டாட்டங்களில் எல்லாம் நம்பிக்கை இல்லை, பதவிகளிலே கூட எனக்கு நம்பிக்கை இல்லை, வேறு வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எனக்கு எந்த கொண்டாட்டம் பிறந்த நாளும் அதற்கு முன்பாக நான் கொண்டாடுவது இல்லை. எனவே சுத்தமாக எந்த கொண்டாட்டங்களிலும் நான் கலந்து கொள்வது இல்லை. அந்த அடிப்படையில் தான் பிறந்த நாளும் நான் கொண்டாடுவது இல்லை. எனவே எனக்கே நானே உருவாக்கிக்கிட்ட அந்த நடைமுறையில் நீங்கள் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாமல் நீங்கள் என்னோடு கைகுலுக்கி நீங்கள் செல்லலாம். இன்றைக்கு நம்முடைய இயக்கம் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது. நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். தமிழக சூழல் நமக்கு தெரியும். மிக முக்கியமாக இன்றைக்கு நாம் அந்த நேர்மை தேர்தலை முன்னெடுத்திருக்கிறோம். அது வெறும் நேர்மை தேர்தல் மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்தை தயார்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணி, ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. தயார்படுத்துதல் என்பது ஊழலுக்கு எதிரான கருத்தாக்கத்தை, அந்த நேர்மை தீயை பரப்பக்கூடிய அந்த சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் உங்களுடைய இயக்கம் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செய்வதற்கு சரியான சூழலை அமைத்துக் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் இனி எங்கு பார்த்தாலும் ஊழலுக்கு எதிரான முழக்கம், ஊழலுக்கு எதிரான கருத்து, ஊழலுக்கு எதிரான குரல், இந்த நேர்மை குரலை தமிழகம் எங்கும் ஒலிக்க செய்ய வேண்டும். அதில் ஒரு அம்சம்தான் இந்த நேர்மை தேர்தல். எனவே நாம் நம்முடைய தம்பி மருத்துவர் கார்த்திகேயனிடத்திலே கூட நான் சொன்னேன், நேர்மை பேச்சு போட்டிகளை நடத்துங்கள், ஊழலுக்கு எதிரான பேச்சு போட்டிகள், ஊழலுக்கு எதிரான கட்டுரை போட்டிகளை, ஊழலுக்கு எதிரான கவிதை போட்டிகளை, ஊழலுக்கு எதிரான ஆவணப்படங்களை. இன்றைக்கு நேர்மை தேர்தலை பற்றிய ஆவணப்படங்களுக்கு நாம் போட்டி அறிவிச்சு இருக்கிறோம். ஆனால் ஊழலுக்கு எதிரான ஆவண படங்களை, ஊழலுக்கு எதிரான சம்பவங்கள் பெரிய அளவுக்கு பதிவாகவில்லை. இலக்கியம் கூட, படைப்புகள் கூட உருவாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் சமகாலத்திலே ஒரு முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்த நாட்டின் ஊழல் ஊழித்தாண்டவம் ஆடக்கூடிய சூழல் தான் இங்கே இருக்கிறது. ஆனால் அதை பற்றிய இலக்கியங்களோ படைப்புகளோ பெரிய அளவுக்கு ஆஹ் இல்லை என்பதுதான் உண்மை. எனவே இன்றைய சூழலில் ஊழலுக்கு எதிரான அந்த முழக்கத்தை, குரலை, கருத்தை பரப்புவதற்கு தகுதியான ஒரே இயக்கம் மக்களுக்கு தெளிவாக தெரியும், உங்களுடைய மக்கள் பாதை இயக்கம்தான் என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவே இனி அத்தகைய முழக்கத்தை, ஊழலுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை நீங்கள் எழுப்புகிற பொழுது மொத்த தமிழ் சமூகம் உங்களை திரும்பி பார்க்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட பணிகளை இனிமேல் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே எனக்கு பிறந்த நாளில் எந்த நேரமும் நம்பிக்கை இல்லை, இது ஒரு நாள் அவ்வளவுதான். ஆனால் இன்றைக்கு ஏதாவது செய்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழ் சமூகத்தின் நேர்மை தீயை மூட்டுகின்ற அந்த பணியை உங்களுடைய இயக்கம், நம்முடைய இயக்கம் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஊழலுக்கு எதிரான அந்த கருத்தாக்கத்தில் தான் உங்களுடைய இயக்கத்தை மக்கள் திரும்பினார். அதான் எல்லா நம்முடைய தமிழ் சமூகத்தில் எல்லா தத்துவங்களும் இங்கே சோதித்து பார்க்க பார்க்கப்பட்டு விட்டன. நமக்கு தெரியும், சாதி சாதி இயக்கங்கள், சாதி இயக்கங்கள் அவை களத்திலே சோதித்து பார்க்கப்பட்டிருக்கின்றன. மத இயக்கங்கள் உங்களுக்கு தெரியும். மற்ற தத்துவங்கள், அது தேசிய இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், தமிழர்களுக்கான இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள் என்று எல்லா தத்துவங்களும் நம்முடைய களத்திலே, தமிழ் களத்திலே, தமிழ் சமூகத்தில் சோதிக்கப்பட்டு முடிந்துவிட்டன. இந்த நேர்மை தத்துவம் தான் இன்னும் சோதிக்கப்படவில்லை. அந்த நேர்மை தத்துவத்தினுடைய மகத்தான அடையாளமாக நம்முடைய மக்கள் பாதை இருக்கிறது. எனவே ஒரு பெரிய தீயை, ஒரு நேர்மை தீயை மூட்டுங்கள். ஊழலுக்கு எதிரான அந்த தீயில் அந்த ஊழல் பொசுங்கட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.